ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்குமே வணக்கம். பெரியவா அவர்கள் குலதெய்வம் கோவிலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அப்படி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு மாதம் ஒரு முறையாவது கட்டாயம் சென்று வர வேண்டுமாம். அப்படி முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது மிக மிக கட்டாயம் செல்ல வேண்டும். அப்படி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது இந்த ஒரு செயலை, இந்த ஒரு தானத்தை வந்து நீங்க பண்ணிட்டு செல்ல வேண்டுமாம். இந்த தானத்தை நீங்க பண்ணிட்டு செய்வதன் மூலம் குலதெய்வம் உங்களின் வருகை கண்டு கோவிலில் காத்திருக்கும் என்பது போல பெரியவா அவர்கள் அவரை சந்திக்க வந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அது என்ன தானம் என்பதை காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது கடவுளின் தெய்வீக உயிரினமான பசுமாடு இருக்கிறது அல்லவா, அந்த பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து அகத்தி கீரையை வந்து தானமாக கொடுக்க வேண்டுமோ. நீங்கள் எப்பொழுது குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல போகிறீர்களோ அப்பொழுது இந்த அகத்தி கீரையை நீங்கள் பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்துவிட்டு அதற்கு பிறகாக நீங்கள் மற்றும் ஒன்றை இந்த பசுமாட்டில் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், பசுமாட்டிற்கு பின்புறம் சாணி போடும் அல்லவா அந்த வால் பகுதி, இந்த சாணி போடுகின்ற பகுதியை நீங்கள் வந்து உங்களது வலது கையால் தொட்டு கும்பிட்டு செல்ல வேண்டுமாம். யார் யார் குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல போகிறீர்களோ அவர்கள் வந்து கட்டாயம் ஒன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பசுமாட்டிலே இதை பண்ணினாலும் சரி, அல்லது எனது குலதெய்வம் கோயிலுக்கு அருகிலேயே பசுமாடானது இருக்கும் என்று கூறினாலும் சரி, நீங்கள் செல்வதற்கு முன்பாக, அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு முன்பாக அந்த உள்ள காலை வைக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் பசுமாட்டில் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து செல்ல வேண்டுமாம். இவ்வாறு சென்று இவ்வாறு நீங்க பண்ணிட்டு சென்றீர்கள் என்றால் குலதெய்வம் உங்களின் வருகைக்காண்டி குல அந்த கோவிலில் வந்து காத்துக்கிட்டு இருக்குமா. அதுக்கப்புறம் என்னங்க நடக்கும் கேட்டீங்கன்னா, நீங்க நினைக்கின்ற காரியம் ஆகட்டும், ஆஹ் குலதெய்வத்தை நினைத்து நீங்க என்ன வேண்டினாலும் அது வந்து வெற்றிகரமாக நடக்கும் என்று பெரியவா அவர்களே அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார்கள். எனவே மறக்காமல் நீங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு மாதம் ஒரு முறையோ அல்லது வருடம் ஒரு முறையோ எப்பொழுது சென்றாலும் சரி, அப்ப அந்த சமயங்களில் நீங்கள், அதாவது நிறைய பேர் சிவராத்திரி அன்றைக்கு தான் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து செல்வார்கள். மகா சிவராத்திரி அன்றைக்கு அன்றைய நாளன்று நீங்கள் செல்வதற்கு முன்பாகவே இந்த ஒரு பசுமாட்டிற்கு மட்டும் இந்த செயலை செய்துவிட்டு செல்லுங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை மட்டும் நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. இதை நீங்க மட்டும் கேட்டு பயன்பெறாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் என நாலு பேருக்கும் உங்களால் முடிந்த ஒரு நாலு பேருக்கோ ஐந்து பேருக்கோ ஷேர் செய்து வாருங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.